வணக்கம், இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. நம்ம ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அணைக்கரை பாலம் திறப்பை பற்றி நம்ம வீடியோ போட்டிருந்தோம், எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து என்னென்னா, அந்த அணைக்கரை பாலத்தில் வந்து ஒரு பகுதி, அதாவது கும்பகோணத்துலேருந்து சென்னை போகிற இதில் வந்து அந்த பாலத்தில் வந்து சின்ன சின்ன பணிகள் நடக்குது. அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக போங்க. ஏன் இந்த வீடியோ போடுறோம்னா, நம்ம வீடியோ போடும்போது கீழே கமெண்ட்லாம் படிக்கும்போது மூணு மணி நேரத்தில் போனானே, நாலு மணி நேரத்தில் போனானே அப்படின்னு நிறைய கமெண்ட்லாம் போட்டிங்க. அதனால் வந்து அவ்வளோ வேகமாக போகிறவங்களாம் வந்து இந்த டைவர்ஷன் போர்டெல்லாம் வந்து நீங்கள் சரியாக பார்க்குறதுக்கு டைமிங் வேணும். அதனால் வந்து பொறுமையாக போங்க அப்படிங்கிறதுக்காக தான் இது ஒரு அவேர்னஸ் வீடியோவாக எடுக்கிறோம். இங்கே பாருங்கள், வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். மெயினான என்ட்ரன்ஸ்லேயே வேலை நடக்குது. இதில் வந்து நீங்கள் டூ வீலர்லாம் எதுவுமே போக முடியாது, காங்கிரீட் போட்டுக்கிட்டுருக்காங்க. இதெல்லாம் சரியாகிறதுக்கு சில தினங்கள் ஆகும். அதனால் நீங்கள் வந்து கும்பகோணம் பகுதியிலேருந்து சென்னை போகிறவங்க, ஏன்னா இப்போ வந்து வீக்கெண்டு வேறு வருது, வெள்ளி சனி ஞாயிறு வருது, எல்லாம் வந்து ரொம்ப வேகமாக போகிறீங்க வரீங்க. அதனால் வந்து ரொம்ப கவனமாக போங்க. ஏன்னா இப்போ இரவு நேரத்தெல்லாம் நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொன்ன மாதிரி இங்கே விளக்குகள்லாம் எதுவுமே கிடையாது. இந்த டைவர்ஷன் போர்டு மட்டும்தான் இருக்கும், ஆள் கூட இருக்க மாட்டாங்க. பகல்லையாவது நார்த் இந்தியன் பாய்ஸ் அந்த கொடியை வச்சு இந்த இந்த பக்கம் வழியில் வழியிலன்னு ஆட்டிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களும் இருக்க மாட்டாங்க நைட்டில். அதனால் வந்து ரொம்ப கவனமாக போங்க. அதனால தான் வந்து இதை சொல்லிக்கிறோம். சரி, அப்படியே பாலத்தை போய் வேறு என்னென்ன பணிகள்லாம் நடக்குதுன்னு அப்படியே பார்ப்போம். பாலத்தில் வந்து இன்னும் நிறைய பணிகள் இருக்குங்க. மின் விளக்குகள்லாம் அமைக்கணும், அதெல்லாம் போன வீடியோவில் உங்கள்கிட்ட சொன்னேன். அது மாதிரி பணிகள், அந்த மின் விளக்கு அமைக்கிற பணிகளுக்கெல்லாம் ஒன்றும் இது பண்ண மாட்டாங்க, போக்குவரத்தை நிப்பாட்ட மாட்டாங்க, போக்குவரத்தை பாட்டு போயிட்டுருவோம். இது மாதிரி சின்ன சின்ன ஒர்க்குகள் வந்து வர்றது சகஜம்தான். இப்போ அந்த ஜாயிண்டில் வந்து காங்கிரீட் போட்டுட்ருக்காங்க. வேறு ஒன்றும் ஒர்க்கு நடக்கிற மாதிரி தெரியல. பார்ப்போம், அப்படியே போய் பார்ப்போம். ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சிடுறேன் இந்த வீடியோவை. பாருங்கள், ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. அதை விட இது கொஞ்சம் குவாலிட்டியாகவும் இருக்கும். இது வந்து இது சாம்சங்கில் எடுக்கப்பட்டது. அதனால் வந்து சாம்சங் சாம்சங் தான் அப்படிங்கிற மாதிரி அதோடய வீடியோ குவாலிட்டி வந்து அது ஒரு அளவுக்கு இருக்கும். அதிலே சில ஃபோன்களில் மட்டும்தான் நல்லாயிருக்கும். அதை வந்து நீங்கள் கவனித்து வாங்கிக்கிங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒன்றும் எந்த பணியும் நடக்கலை. ரெண்டு இங்கே வந்து போக்குவரத்து வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெள்ளி சனி ஞாயிறு மட்டும்தான் அதிகமாக இருக்கும். மற்ற நாள்லாம் பார்த்தீங்களா எய்த்தப்பெல்லாம் ஒன்றுமே வரல பாருங்கள். அதனால் வந்து நம்ம வந்து கவனமாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா இப்போ மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்தில் நம்ம போகிறேன்னு சொல்கிறீங்கன்னா எவ்வளோ ஸ்பீடில் வருவீங்க? டைவர்ஷன் போர்டை பார்க்க அந்த இடத்துல பிரேக் அடிக்கிறதுக்காக உங்களுக்கு டைமிங் வேணும். அதனால் ஒன்றே ஒன்று நல்லா ஞாபகம் வச்சுங்க, இது இன்கம்ப்ளீட் சாலை, இன்கம்ப்ளீட் சாலை, இன்கம்ப்ளீட் சாலை. இன்னும் வந்து அஃபிஷியலாக இது வந்து ஓப்பன்லாம் செய்யலை. மொத்தமாக முடிச்சுட்டு தான் ஓப்பன் செய்வாங்க. அங்கங்கே திறந்து விட்ருவாங்க, அவ்வளோதான் மக்கள் பயன்பாட்டுக்கு. டோல்கேட்லாம் வந்துருச்சு அப்படிங்கிறதாண்டி அஃபிஷியலாக ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னு நீங்கள் வந்து போட்டு ஓவர் ஸ்பீடாலாம் போகாதீங்க, கவனத்தோடு போங்க. நாற்பதுக்கு மேலெலாம் ரெக்கமெண்ட் கிடையாது. ஏன்னா திடீர்னு அங்கங்கே டைவர்ஷன் ஆகும். இப்போ பார்த்தீங்களா, அணைக்கரையிலேருந்து கும்பகோணம் வரைக்குமே புதிய சாலையில் விட்டுருந்தாங்க. இப்போ வந்து அதுவும் இடையில வந்து இன்னொரு ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அதை பற்றி அடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போ வந்து இது உடனே போடணுன்னு தோணுச்சு, அதனால தான் இந்த வீடியோவை வந்து இன்றைக்கி எடுத்து உடனே போட்டோம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.